ஆரம்பிச்சுட்டாண்டா வழி. ஆ ஆ எப்போ சாமி, என்ன சாமி கை கை வச்சு விட்ற? ஐயோ, ஹாஸ்பிட்டல் கிட்டே இல்லையே. ஐயா கவுல் எடுக்கிறியா?
ஏண்டா நீ மூந்து பாக்குற?
ஏன் சாமி?
டே பையா,
ஏன் பாப்பா
அடங்கோ தானா அமி ஓல்கா
அந்த பற்றி வேணாம் சாமி.
சிப்ப தாலோலி அவன.
ஆ கொஞ்சம் கம்மியாக விடு.
ஏ பையா நத்தாவா, ஏண்டா உன் பாடைய பத்து இடத்துல போடுவான்.
ஏ பாப்பா, ஆ செம்புல திரும்ப போறான். ஐயோ இன்னும் முடியாது உனக்கு.
ஏ பையா, இந்த பழுத்தோலை பார்த்தா இந்த குருத்தோலை பார்த்து இலக்காரம் பண்ணுமா?
ஏன் பாப்பா? ம் ஆ என்னன்னு?
ஆனா நீ பைத்து புட்ட, நீ பைத்து புட்ட, நீ பைத்து புட்டுன்னு.
ஆஹா
ஆனா நாளைக்கு அதுக்கு அந்த நிலைமை வரும்னு அதுக்கு தெரியாது.
ஆமா.
அதனாலதான் அது இலக்காரம் பண்ணும்.
ஆ
அடா என்னவோ வா வாய் நிறைய பல்லு இருக்குதுன்னு என்னை பார்த்து ஏ ஏ ஏன்னு சிரிச்சு காட்டுற.
ஆஹா
ஏ பையா, என்னடா நான் பேசினா அந்த பக்கம் இப்படி பாக்குறான்.
ஓ ஆ நீ பூச்சி புட்டா பூச்சி புட்டுன்றிய. என்ன சாமி சாமி என்ன ஆடுது?
ஏண்டா ஏன் தடியே தான் இடம் தெரியாத கண்ணை அப்படின்னு ஆடிட்டு கிடக்குது, அதை ஏன்டா பிடிச்சிக்கிட்டு நீயும் ஆடிட்டு கிடக்குற?
ஐயோ குடிக்கும் போது ரெண்டு கபலம் ஆடுது. ஐயோ
அட ஏன் தடி விடுற? தாத்தா தடி தூக்குனா நொக்கு நொக்குன்னு நொக்கி போடுவேன்.
தாத்தா தலை ஆடுது. என்ன சமாச்சாரம் தாத்தா?
ஓ, எனக்கு ஏன் இப்படி ஆடுதுன்னு கேக்குறியா?
ஆஹா
அட பையா, அதுக்கு பெரிய கதையே இருக்குதுடா.
என்ன தாத்தா?
இந்த வயசாகி போச்சுன்னா இந்த கேள்விக்கெல்லாம் எப்படி தலையாடும் தெரியுமா?
ஆ எப்படி?
ஆடும்.
ஆஹா ஆ
இந்த கேழவனுக்கு ஆடும்.
ஐயா
அட வயசாகி போன கேள்வி எனக்கு இனிமே எதுவும் ஆனா ஆனான்னு ஆடும்.
ஆ ஆமா.
ஆனா அந்த கிழவன் கம்முனுங்க மாட்டான். ஒன்னு விடமாட்டேன், எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு ஆடுவான்.
ஓஹோ
அதான்டா கிழவனுக்கு இப்படி ஆடிட்டு கிடக்கும்.
இது ரொம்ப விஷயம் இருக்குதா? ஆஹா தாத்தா கையா தெரியும்பா.
ஏ பையா, இது என்ன
ஆஹா என்ன ஊமை சொல்றீங்க? என்ன ஊர்னு கேட்டாட்டா? ஐயோ, இங்கிட்ட அப்படி பட்டலாம்.
ஓ, இதான் நீ
காலை சொல்லியா?
நீட்டு பூரியா?
இல்ல, சப்பாத்தி பூரி.
இந்த ஊர்ல யாரோ நல மகாராஜன் இருந்தா யாரோ ஒரு வயசான கிழவன் வந்துக்குன்னு போய் சாப்பிடா செப்புடா.
ஆ ஆ ஆ ஆ ஓ சரி சரி சரி. பிரபு, தப்பு வந்து யார் தப்பு வந்து பிரபு. ஓ, என்ன வேகமா பேசுறீங்க?
என்ன
கேட்டு வந்துட்டு பாராட்டணும். ஒன்று தேடிக்கிட்டு ஆ ஒரு வயசான பெரிய வந்துருக்காரு.
நம்ம நாட்டை தேடி ஒரு வயதான பெரியவர் வந்திருக்காரா?
ஆ ஆ ஆ சிம்மாசனம் இதே கொடுக்குறேன்.
அப்படி வந்திருந்தால் சிம்மாசனத்துக்கு அவருக்கு
சிம்மாசனத்துல
தந்தா உட்கார்.
ஓ, எனக்கு சிம்மாசனமா?
ஆ
சரி சரி, உட்காந்து.
ஐயோ, அதை தூக்கையா போட்டு நான் மல்லாட்ட ஓடி போகணும்.
அட யார் ராத தள்ளி விட்டவன்?
ஒரு ஆள் ரோல் போடுறான் தூக்கம்.
நீ என்ன சேதி பண்ணி மாட்டிக்கிட்டா நீ ஒரு ஆளு தள்ளி விட்டா போதுமே.
நீ என்ன பாப்பா எத்தனை பாப்பா தள்ளி விடணும்?
ஓஹோ, ஐயா பெரியோரே,
அல மன்னா
ஆ நேரம்
ஐயா வந்தடாம் ஐயா, உமக்கு வந்தானா ஐயா, ஐயா ஐயா வந்தானா வந்தானா அந்த செந்தாமலர் பாதா, ஐயா வந்தானா வந்தானா அந்த செந்தாமலர் பாதா, அன்பு மலரை கொண்டு நலமன்னன் ஒத்து சேர்த்தேன். ஐயா பெரியவரே, தங்களுடைய மாதத்தில் நலமன்னன் வணக்கம்.
அப்பா நலமன் அட நீ இந்த வரமன்னா நலமன்னனே, அப்பா நலமன்னனே, நன்மையா உலகில் வாழி நலமன்னனே, நன்மையா உலகில் வாழி நலமன்னா. என் பாதத்தை நீ சேவை சீட்டப்படினா நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைச்சுக்கிறேன்.
சேரத்தபடியால் நினைச்சுக்கிறியா? ஐயா பெரியோரே, என் மனைவி தமிழாச்சி வந்து
ஐயோ ஐயோ, என்னவோ அவன் பொண்டாட்டி கொண்டாந்து என்கிட்ட விட போறான்றான்.
ஏன் ஐயா? இல்லைங்க, அவங்க ஆறு மாசமா
வயதானால் ஆசீர்வாதம் கொடுங்கள்.
ஆ
ஓ, பாக்குறதுக்கா நான் கூட எதுக்கோன்னு நினைச்சேன்.
ஆ
பெண்ணே தமிழாச்சி,
அது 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 பால் ரோடு போய்.
நம்ம நாட்டை தேடி ஒரு வயதான பெரியவர் வந்திருக்கார்.
அப்படிங்களா?
அவர் பாதத்தை சேவித்து வாரும்.
சரிங்க.
ஆமாம், பயபக்தா இருக்காரு.
ஓஹோ பெரியவரே, ஐயோ
அம்மா
தாத்தா என்ன அம்மா வேகமா ஓடுறா?
என்னடா டேய், இந்த வயசான தாத்தாவுக்கு பாத்தியா?
ஏ நலமன்னா, எங்கேயும் பொண்டாட்டி பார்க்கவே இல்லையே.
ம் ஏ வேற வேற மாதிரி பார்க்குறாரு.
பாக்கலையா?
ஐயா இந்த உன் தடி.
பரவாயில்ல, ஏன் தடி நீ கெட்டிமா பிடிக்கிற?
கறி சரி வருமா?
அப்படி ஐயா அருமறை உணர்ந்துட்டே முனிநாதா, உங்கள் திருப்பாதம் பணிந்துட்டேன் முனிநாதா.
கறி கிடைக்கிறதுக்கு பால் குடி போ.
அருமறை உணர்ந்துட்டே முனிநாதா, உங்கள் திருப்பாதம் பணிந்துட்டேன் முனிநாதா. உங்கள் திருப்பாதம் பணிந்துட்டேன் முனிநாதா. ஐயா, தங்களது பீபர் பாத கமலங்களுக்கு கற்பின் சுரண்மணி புகழேந்தி அழகி கொடி வணக்கம்.
அம்மா புலியந்தி,
புகழேந்தி
இதுக்கு யாரா வாயில பூராத பேர்லாம் வச்சிருக்கிறான்?
உன் வாயில பூலன்னு நான் என்ன பண்றது?
புலேந்தி.
எங்க என்ன பேர் வைக்கிறவனு இப்ப
அம்மா பூ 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 பூ.
போயாண்டி.
சரி ஏந்தி. அம்மா மாலைப்பட்டு மஞ்சள் சாளரவுக்கையோடு, மாலைப்பட்டு மஞ்சள் சாளரவுக்கையோடு, சாளரவுக்கையோடு மகராசி ஆயிரம்மா புலேந்தியே, மகராசி ஆயிரம்மா, புலேந்தியே மகராசி ஆயிரம்.
சொல்லுங்க
நீ என்ன உன் பார்வையே சரியில்லாத பார்வையா இருக்குது.
இல்லை எப்போ ஐயா பிள்ளை அப்படித்தான் பார்க்கும்.
நம்ப முடியாதாட்டுக்குது, வயசாயிட்டா கூட விடாதாட்டுக்குது.
அது வயசானவங்க ரொம்ப பிரியங்க அதுக்கு.
யாயா, உனக்கு வந்து கூட அறிவு இருக்குதா இல்லையா?
யா
அம்மா
பெரிய மனுஷன் மாதிரி பேசணும். வெத்தை கையோடு
வயசான கிழவனா
போல கேவா குமார் நாட்டுக்குது
அட காடு வா வான்னுது, ஊடு போ போன்னுது.
போக வேண்டியதானே.
அட இவன் யாரெல்லாம் சந்தேகம் முடிச்சு நாட்டுக்குது இவன்.
எட்டி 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 நில்லு.
இவர் my husband,
ஓ எட்டி நில்லு.
my husband.
சரியா பாதத்தை செவிச்சபடினா
அசி வந்தா
ஆ
சுகமா நல்லா இருக்கும்.
ஐயா முனிவரே, ஐயா நாடி வந்த செய்தி என்ன முடிந்தாதரே ஐயா முடிநாதரே, நாடி வந்த செய்தி என்ன முடிநாதரே, என்னை நாடி வந்த செய்தி என்ன முடிநாதரே ஐயா முடிநாதரே, நீ நலமுடன் எடுத்திருப்பாய்.
இங்கே வருது பாரு கை.
ஐயா என்னை நாட்டை தேடி என்னை பார்க்கும் பொருட்டாக வந்த காரணம் என்ன?
நான் எதுக்கு வந்தேன்
ஏ வெந்தியா, எதற்காக வந்தாய்?
எதற்காக எங்க நாட்டை தேடி வந்திருக்கீங்க ஐயா?
அம்மா? ஏண்டி வயசான பக்கத்திலே நிக்கிறியா? அந்த அண்ணன் போய் உன் ஆம்பியாண்டு நில்லாம்.
சரிங்க.
கட்டின ஆம்பியானுக்கு துரோகத்தை பண்ணாத ஒண்ணு கேள்விப்பட்டேன்.
யாரு?
இந்த பொண்ணு.
ஏய், கற்பில் சிறந்தது.
அதெல்லாம் ஆம்பளை விட்டு அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆள் தான் போவோம்.
அப்பா நான் ஏன் வந்தேன்?
ஏ
நான் கட்ட போறேன் தானே நின்று வாட்டமா சத்தியம் செய்தார். கட்ட போறேன் தானே நின்று வாட்டமா சத்தியம் செய்தார். அதுவே தம்பி
எப்படி
எனக்கும் வயசாகி போச்சு.
ஆமா,
நான் வந்த காரியத்தை சொல்லும்னா இன்னைக்கு நான் என்ன கேட்டாலும் தரேன்னு ஒரு சத்தியம் பண்ணனா
இன்றைக்கு எதை கேட்டால் தருகிறேன் என்று ஒரு சத்தியம்.
வந்த காரணத்தை சொல்லிட்டு நான் போயிடுவேன்.
ஓஹோ, தமிழாஜி பூயாஜி தமிழாஜி போட்டான்.
ஆ
ஏன்டா இல்லாத தேடி அடிச்சுட்டு கிடக்குறவன் ஏதோ உனக்கு பத்து ரூபாய் சம்பாதிச்சு கொடுக்குறான், அதை பாக்குறது இல்லை.
ஏண்டா என் மனைவி கேட்காம எந்த ஒரு வார்த்தையும் தெரிவது கிடையாது. வயதானவர் சத்தியம் கேட்கிறார், சத்தியம் கொடுக்கலாமா?
வேண்டாம், கொடுக்க தேவையில்ல.
ஏ தாய், ஏண்டா சத்தியம் தவறாத மன்னன் சத்தியம் செய்து கொடுக்கவில்லை என்றால்
ம் அப்படி போயா இங்க ஏறிட்டு ஓடிடுற.
இல்ல, ஒரு பொண்ணா வரலாம்.
பார்ப்பவர்களா என்ன கேவலமாக பேசுவார்கள்.
நீ ஆம்பியார நீ அது ஏறிட்டு வர, நீ பார்த்து கவனிக்கிற.
ஏ அவன் வயசானால் என்ன பண்ண போறாரு விடு.
ம் ஓடு.
அதான் இந்த மாதிரி ஆம்பளையா இருக்கிற வரைக்கும் புத்தியாடி போச்சுக்கலாம்.
ஆ ஆ
அதனால ஐயா ஆக ஐயா வாடி தட்டி பூமா தேவி அறிய, ஆக ஐயா வாடி தட்டி பூமா தேவி அறிய அரிய சத்தியம் செய்த முனிநாதரே. ஐயா ஆகாய வாணி சாட்சியாக பூமாதேவி சாட்சியாக எதை கேட்டா நான் கேட்கிறது கை
சத்தியம் பண்றா.
கை இப்படி நீட்டியா சத்தியமா தருகிறேன்.
பா போய்
ஓ கையை எங்கே அது?
அப்புறம் மேல நீட்டினாலும் உன் வீட்டுக்காரன் கீ நீட்ட சொல்றான். உனக்கு கீ நீட்டினா நீ மேல நீட்டுன்ற.
அதான் திரும்பி அப்படியே பார்க்கலாம்.
சரி,
போய். நம்ம சாமி இருந்தா எடுத்துட்டு ஓடிடுறாங்க. நான் அவதாரத்தை. இந்தா சத்தியம்.
ஏன் அம்மா அம்மா கஷ்டமா கொடுக்குறேன்?
எனக்கு ஒரு சத்தியம் கூட
என்ன
சத்தியம் கூடன்னு சொல்கிறேன்.
என்ன சத்தியம்? என்ன சத்தியம் உனக்கு?
ஏ என்ன வேண்டும்?
நலமண்ணா, எனக்கு என்ன வேணும்? எனக்கு கண்ணிங்க ஆதாரம் வேண்டும். நலமண்ணானே அப்பா, நலமண்ணானே, ஒரு கண்ணியால வேண்டும் அப்பா, நலமண்ணானே, ஒரு கண்ணியால வேண்டும் அப்பா. நலமண்ணா, எனக்கு என்ன பொருள் வேணும்?
ஏ என்ன பொருள்?
எனக்கு கன்னிகா தானம் வேணும்.
கன்னிகா தானம் என்றால்
அட எனக்கு ஒரு பொண்ணு வேணும்.
பொண்ணு வேணுமா?
ஏயா இந்த வயசுல பொண்ணு கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண போற?
அட வாடகை கூட விடுறாது, ஏன் இஷ்டம்?
ஆ ஏங்க இதுதானா?
ஏய் மந்திரி, நம்ம நாட்டிலே விளைவாதல் இருக்கின்றார்கள். பொன் பொருளை கொண்டு போய் கொடுத்து அவர்களை சீக்கிரம் கொண்டா போ.
போயிடுறேன்.
டேய் டேய் டேய், ஏன்டா விபச்சாரி பிறந்த பையன் அங்க வானாங்க. நான் என்ன விபச்சாரி பாக்குறதுக்காக வந்திருக்கிறேன்? நல்ல மண்ணா, நீ சத்தியம் தவறாதன்னு கேள்விப்பட்டிருக்கிற.
உண்மை.
ஆனா நீ உனக்கு அந்த அலைச்சல் கொடுக்கறதை விட நானே ஒரு பொண்ணு பார்த்திருக்கிறேன்.
ஏய் உண்ணா உண்ணா போய் பெண்ணையா?
பொண்ணு இல்லைங்க, பொண்ணு.
பொண்ணு பொண்ணு அது கேட்டது உண்டு, நான் கண்ணால பார்த்தது இல்ல.
ஏய் பார்த்தது கிடையாது.
ஏதோ அழவா இருக்குமா, அது என்ன போல அழவா இருக்குமா என்னன்னு தான் தெரியல.
ஏய் ஒண்ணு போல.
ஏங்க ஒருவேளை என்னங்கிட்ட பார்க்க வந்துக்கிறாரோ?
ஓ போய் உள்ள
அழகான பொண்ணு.
நீ எப்ப எப்படி தான் நிக்கிற?
அப்ப இருந்த பெண் யாரு?
அது யாரு?
அதுன்னு வச்சுக்கிற மாதிரி.
ஆனா உந்தல் மகன் நலங்க நீயை உத்தமிய தருவாய்.
என்னது?
உந்தன் மகள் அந்த உத்தமிய உந்தன் மகள் நலங்கனியே உத்தமியே தந்தருவாய். உத்தமியே தந்தருவாய். நான் சித்தம்மா மானமும் செய்து சென்று வருகிறேன். நான் சித்தம்மா மானமும் செய்து. நலமன்னா, உனக்கு ஏதோ ஒரு பொண்ணு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன்.
என் மகள் நலாங்கனி.
ஆ
அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்.
ஓ நியாயமா உனக்கு?
ஐயோ ஐயோ ஐயோ, அப்பவே சொன்ன சத்தியத்தை கொடுக்காதீங்கன்னு. இப்ப பாத்தியா
அதற்கு ஒரு வழி இருக்கிறது.
என்ன வழி?
அது எப்படி என்றால், என் நாட்டின் முத்திரை வைத்த கடையாடி மோதிரம் என் மகள் கையில்.
ஆ இந்த பாருங்க,
யோ இப்படி வர ஏன் நீ அங்க போய் நிற்கிறவ? என்னுடைய நாட்டில் முத்திரை வைத்த கடையாடி மோதிரம் என் மகள் கையில் உள்ளது. என்னை போட்டுட்டு போற இல்லையா?
அரவாசால கண்ணு திறக்காம இருக்குது.
அதான். அதனால என் மகள் கையில் உள்ள கடையாடி மோதிரத்தை கொண்டு வந்தால் நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அதானே போ.
ஆமா, இவன் என்னை போத்தி விட்டுட்டு நீ அவங்க கூட ஓடி போலான்னு பாக்குறவன்.
நலமகாராஜன் தெரிவித்ததை பார்த்தாயா?
ஆமாம்,
என் மகள் கன்னிகாமரத்திலே இருக்கிறான் நலாங்கனி.
இருக்கிறார்.
ஆனால் எனக்கு பெண் கொடுக்க உனக்கு சம்மதம், ஆனால் என் மகளுக்கு உனக்கு சம்மதமா என்று எனக்கு தெரிய வேண்டும்.
ஆமாம், சரிதான்.
அப்படி தெரிய வேண்டுமானால் கன்னிகாமரத்திலே இருக்கு என் மகள் நலாங்கனி இடத்திலே இந்த நாட்டினுடைய முத்திரை வைத்த கடையாழி மோதிரம் கரத்திலே கரத்திலே இருக்கிறது.
ஆனால் சரிதான், மோதிரம் இருக்கிறது. ஆமாம்,
அந்த கணையாழியை சம்மதப்பட்டு உன் மீது ஆசைப்பட்டு அந்த கணையாழியை கொடுத்து அனுப்பினார்.
சரிதான். அனுப்பினால்
அந்த கணையாழியை கொண்டு வந்து என் கண் முன்னால் காண்பித்தால் என் மகளை உனக்கு நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
காண்பித்தால் தருகிறேன். ஆமாம்,
சொன்ன வார்த்தை தவறாதவன் தான் நலமன்னன்.
ஆமா,
அதனால அந்த கணையாழி எப்படி ஆகிலும் வாங்கி வர வேண்டும்.
சரிதான்.
அப்படி வாங்கி வர வேண்டும் என்றால் இந்த உருவத்தில் நான் சென்றால் நலாங்கனி என் மீது ஆசைப்படுவாளா?
ஆனால் படமாட்டார்.
படமாட்டார்.
ஆமாம், ஆமாம், சரிதான்.
இவ்வுருவத்தை மாற்றணும். ஒரு அழகான ஒரு வாலிபனாக கன்னியாமரத்திற்கு சென்றால் அவள் ஆசைப்பட்டவனை போல் நடிக்க வேண்டும்.
சென்றால் ஆமாம்,
நடித்தால் தான் அவள் கரத்திலே கடையாளி நாம் வாங்க முடியும்.
ஆமாங்க,
உருவத்தை மாற்றி வாலிபனாக போகிறேன்.
சரிதான்.